என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். மார்கழி தை மாதங்களில் பழனிக்கு பாத யாத்திரை செல்பவர்கள் ஏராளமான பேர். இந்த முருகனுடைய என்று பெயர் கேட்டாலே மெய்சிலுக்கக்கூடிய பக்தர்கள் ஏராளம். பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலை பொறுத்தவரை பல தோஷங்களை நிவர்த்தி செய்து நம்மை சந்தோஷப்படுத்தக்கூடிய வல்லமை ஆற்றல் மிக்க சக்தி சொரூபம்தான் பழனி. திருச்செந்தூர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா எதிரிகளை வதம் செய்வதற்கான சிறப்பு ஆற்றல்கள் அங்கு இருக்கு. ஏன் நமக்கு ஏதாவது நம்ம உடல் ரீதியான பில்லி சூனியம் ஏவல் எதுவாக இருந்தாலும் எதிரிகளிடமிருந்து நம்மளை காத்தருளக்கூடிய ஒருத்தர் திருச்செந்தூர். திருச்செந்தூரில் வதம் செய்ததுக்கப்புறம் திருத்தணிக்கு போயிருக்காரு ஓய்வு எடுக்கிறதுக்காக. அங்கே போய் நம்ம முருகன் சும்மா இருந்தாருங்களா? காதல் வள்ளி மேலே வந்துருச்சு. யாரை துணைக்கு கூப்பிட்டுருக்காருன்னு கேட்டிங்கன்னா விநாயகரை கூப்பிட்டுருக்காரு. இதை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். காதல் கைகூட வேண்டுமென்றால் என்ன செய்வது?